ஜெய் சாய்ராம். ஷீரடி ஸ்ரீ சாய்பாபாவின் 9 வியாழக்கிழமை விரதம். பாபாவிற்கு உண்ணாவிரதத்தில் அல்லது பட்டினியாக இருப்பதில் நம்பிக்கை இல்லை. வைதீகம், பட்டினி அதாவது விரதம் இவற்றிற்கு பாபா முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. அவர் விரும்புவது எல்லாம் தன் பக்தனிடம் உளப்பூர்வமான நம்பிக்கையை மட்டுமே. எந்த தாயும் தன் குழந்தை தனக்காக உண்ணாமல் இருப்பதை விரும்புவதில்லை. அதே போலத்தான் பாபாவும் கடுமையான விரதங்களை கடைபிடிக்கும் கஷ்டங்களை தன் குழந்தைகளுக்கு கொடுக்காமல் பாபா அவர்களை கவனித்துக் கொள்கிறார். மனம் விரதத்தில் லயிக்காமல் உடலளவு மட்டும் விரதம் இருப்பதில் எந்த பலனும் இல்லை. உண்ணாவிரதம் இருக்கும்போது மனம் உலக நாட்டங்களையும் எதிர்மறையான எண்ணங்களையுமே நினைத்து கொண்டிருந்தால் அவ்விரதத்தால் என்ன பயன்? அவ்விரதத்திற்கு அர்த்தமே இல்லை. இந்து மதத்தில் விரதம் என்பது உடலை முதலில் ஒரு கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து திடப்படுத்தி பின்னர் மெல்ல மெல்ல சூட்சும நிலைகளுக்கு கொண்டு செல்லும் கருத்தில் ஏற்பட்டது. பக்தி மார்க்கத்தில் குருவிடம் தன்னைத்தானே முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வது மட்டுமே தேவைப்படுகிறது. முழுமையான சரணாகதி அடையும் போது பாபா மற்ற எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறார். பாபாவுக்கு பிடித்த சிறுவன் ஒருவன் இருந்தான். அவனது முதல் ஆண்டு பிறந்தநாள் விழா மாதவராவ் தேஷ்பாண்டே வீட்டில் சிறப்பாக நடந்தது. இந்த விழாவுக்கு பாலாசாஹேப் பாடே என்ற பாபா பக்தரும் அழைக்கப்பட்டிருந்தார். அவர் வர இயலாமையை தெரிவித்துவிட்டு பாபாவை பார்க்க சென்றிருந்தார். பிறந்தநாள் விழா விருந்தில் சாப்பிட்டாயா என்று கேட்டார் பாபா. இன்று வியாழக்கிழமை, அதலால் நான் சாப்பிடவில்லை என்றார் பாலாசாஹேப். இருந்தால் என்ன என்றார் பாபா. குருவுக்கு உகந்த நாட்களில் நான் வெளியே சாப்பிடுவதில்லை, அது என் வழக்கம் என்றார் பாலாசாஹேப். யாரை திருப்திப்படுத்த இந்த விதி என்று பாபா கேட்டபோது, தங்களை திருப்திப்படுத்தவே என்றார் பாலாசாஹேப். அப்படியானால் நான் சொல்கிறேன், மாதவராவ் அளிக்கும் விருந்தில் சாப்பிடு என்று கூறி திருப்பி அனுப்பினார். பாலாசாஹேப் விருந்துக்கு வந்து சாப்பிட்டார். பாபா பாலாசாஹேபிடம் மிக அழகாக கூறினார், நான் உன்னோடு தானே இருக்கிறேன், நடப்பவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன், விரதம் என்ற பெயரில் பட்டினியை விட்டுவிடு என்றார். மற்றொரு சம்பவம். பாபாவின் மிக நெருங்கிய பக்தர்களில் ஒருவரான தாத்தியா என்பவர் மிகவும் வைதிகமானவர். முறையாக தவறாமல் ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பவர். ஆனால் பாபாவிடம் வந்த பிறகு பாபா விரத நாட்களில் தின்பதற்கு எதையாவது தந்து கொண்டே இருந்ததால் அவர் பட்டினி இருப்பதை நிறுத்த வேண்டியதாயிற்று.
மனுதர்ம சாஸ்திரம் போன்ற சட்ட நூல்கள் கூட சாஸ்திரங்களுக்கும் பரிபூர்ணமடைந்த ஞானி ஒருவரின் சொற்களுக்கும் முரணிருக்குமாகில் ஞானியின் சொற்களே ஏற்கப்பட வேண்டும் என்றுதான் கூறுகின்றன. பொதுவாக சாய் பக்தர்கள் தங்கள் விருப்பம் நிறைவேற 9 வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து பாபாவை பூஜித்து வழிபடுவார்கள். இந்த விரதத்தை ஏதாவது ஒரு வியாழக்கிழமை தான் தொடங்குவார்கள். எனவே உங்களது மேலான லட்சியம் நிறைவேற நீங்கள் 9 வார சாய்பாபா விரதத்தை தொடங்கலாம். இது மிகவும் நல்ல வாய்ப்பு. சாய்பாபா ஒருபோதும் பட்டினியாக இருந்ததில்லை, மற்றவர்களையும் பட்டினியாக இருக்க விட்டதுமில்லை. எனவே பட்டினி கிடந்து 9 வியாழக்கிழமை விரதம் இருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அதற்கு மாறாக 9 வியாழக்கிழமைகளிலும் சாய்பாபாவின் கதை படித்தும் அற்புதங்களை வாசித்தும் விரதம் இருக்கலாம். சாயி சாயி என்று அவரது நாமத்தை தொடர்ந்து உச்சரிக்கலாம். அது ஆறு கடலுடன் இரண்டர கலந்து விடுவது போல உங்களை பாபாவுடன் இரண்டர கலந்துவிடச் செய்யும். ஜெய் சாய்ராம். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள please subscribe to www.shirdisaibabasaints.com.